அனைவருக்கும் அன்பு வணக்கம். இடைத்தேர்தல் முடிவுகளை பற்றி தான் இந்த பதிவில் விரிவாக பார்க்க போகிறோம். குறிப்பாக நாடு முழுவதும் நடைபெற்ற பதிமூன்று சட்டமன்ற இடைத்தேர்தல்களில் பத்து இடங்கள்ல இண்டி கூட்டணி வெற்றி பெற்றுச்சு அப்படின்னு பப்பு ராகுல் காந்தி மார்தட்டிக்கிறதுல கொஞ்சமாவது நியாயம் இருக்கா அப்படிங்கிறதையும் இன்டெப்தா பார்க்க போறோம். குறிப்பா நாடு முழுவதும் பதிமூன்று சட்டமன்றங்களுக்கு இடைத்தேர்தல் நடைபெற்று இன்னைக்கு முடிவுகள் வெளிவந்திருக்கு. இந்த முடிவுகள் வெளிவந்துட்டு இருக்க நேரத்தில் பப்பு ராகுல் காந்தி அவர்கள் ஒரு பதிவை போடுறாப்புல, ஒரு விஷயத்தை சொல்றாப்புல. என்னன்னா, நாடு முழுவதும் நடந்த பதிமூன்று சட்டமன்ற இடைத்தேர்தல்களில் பத்து இடங்கள்ல இண்டி கூட்டணி வெற்றி பெற்றுச்சு அப்படின்னு மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியிருக்காப்புல. சரி, ஆமாயா, அவங்க கூட்டணி அங்கங்க நின்னாங்களா, அவங்க தான் வெற்றி பெற்றிருக்காங்க அப்படிங்கிற கேள்வி கூட உங்களுக்கு வரலாம். ஆனா பாத்தீங்கன்னா திரிணாமுல் காங்கிரஸ் நாலு இடங்கள்ல நின்று இருக்கு வெஸ்ட் பெங்கால்ல. வெஸ்ட் பெங்கால்ல நாலு இடங்கள்ல தேர்தல் நடந்திருக்கு, அங்க நின்னாங்க. அது மாதிரி பஞ்சாப்ல ஒரு இடத்துல தேர்தல் நடந்திருக்குன்னா அங்க வந்து ஆம் ஆத்மி நிக்குது. இப்ப இவங்க எல்லாம் ஒண்ணுக்குள்ள ஒண்ணு கூட்டணின்னு சொல்றாங்க. ஆனா வெஸ்ட் பெங்கால்ல பாத்தீங்கன்னா திரிணாமுல் காங்கிரஸை தோக்கடிச்சே ஆகணும், மம்தா பானர்ஜியை தோக்கடிச்சே ஆகணும் அப்படிங்கிற ஒரே ஒரு கொள்கையோட ஒத்த காலில் நின்ன கட்சி எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த காங்கிரஸும் கம்யூனிஸ்டும் தான். இவங்க ரெண்டு பேரும் கூட்டணி போட்டுக்கிட்டு திரிணாமுல் காங்கிரஸை எதிர்த்து நின்று போட்டி போட்டாங்க வெஸ்ட் பெங்கால்ல. அதே மாதிரி பஞ்சாப்ல ஆம் ஆத்மி வெற்றி பெற்றிருக்கு இடைத்தேர்தலில். அங்க பார்த்தீங்கன்னா ஆம் ஆத்மியை தோக்கடிக்கணும், கெஜ்ரிவால் கட்சியை தோக்கடிக்கணும், அவங்கள வீட்டுக்கு விரட்டி ஆகணும் அப்படிங்கிற ஒரே கொள்கையில ஒத்த காலில் நின்ன கட்சி எதுன்னு பார்த்தீங்கன்னா காங்கிரஸ். இப்படி எல்லா இடத்துலையும் இவங்களுடைய கூட்டணி கட்சிக்கு எதிராக ஆட்களை நிறுத்திவிட்டு அந்த வெற்றியும் கூட்டணி கட்சி வெற்றி பெற்றதை அதையும் இவங்க கணக்கில் சேர்த்து கொண்டாடுற ஒரே ஒரு விசித்திரமான ஜென்மம் இந்த உலகத்துல இருக்குன்னா அது நம்ம பப்பு ராகுல் காந்தி தான் அப்படிங்கிறது இந்த செய்திகளெல்லாம் பார்க்கல நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. இப்ப நம்ம தமிழ்நாட்டுக்கு வருவோம். தமிழ்நாட்டில் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் நாங்க தான் வெற்றி பெற்றோம் தெரியுமா, எங்களுடைய நல்லாட்சிக்கு கிடைத்த வெற்றி தெரியுமா அப்படின்னு திமுக காரவங்கெல்லாம் இப்ப பேச துவங்கியிருக்காங்க. இதை வந்து அந்த விக்கிரவாண்டியில இவங்களுக்கு ஓட்டு போட்ட மக்கள் பார்த்தாலே விழுந்து விழுந்து சிரிப்பாங்க, விழுந்து விழுந்து சிரிப்பாங்க. ஏன்னா அந்த மக்களுக்கே தெரியும் எப்படி எப்படி கவனிச்சாங்க, எப்படி எப்படி சத்தியம் வாங்கினாங்க, என்னென்ன கொடுத்தாங்க, எவ்வளோ பணங்கள் வந்து புழங்குச்சு, எவ்வளோ வேட்டி சேலைன்னு என்னென்ன பண்ணாங்க அப்படிங்கிறது அந்த மக்களுக்கே தெரியும். மக்கள் வந்து இப்போ ரொம்ப நேர்மையான மக்களாச்சே, சரி அவங்க பணம் கொடுத்தாங்கய்யா, நம்ம தான் அப்படியே கரெக்டாக போட்டுருவோமையா அப்படிங்கிற ஒரு மனப்பான்மையில இருக்காங்களே தவிர அவங்க பிடிச்சு போய் ஓட்டு போட்டாங்க, எங்களுடைய நல்லாட்சிக்காக ஓட்டு போட்டாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த மக்களே சிரிப்பாங்க. இதெல்லாம் மாறணும். ஆனால் எப்படி மாறும்னு தெரியல. மக்கள்லாம் எப்படி இந்த மாதிரி சிந்தனையிலிருந்து எப்படி வெளியில் வருவாங்க அப்படிங்கிறதே நமக்கு வந்து மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. இது வந்து தமிழ்நாட்டில் ரொம்ப கேவலமாக போயிட்டுருக்கு. தொடர்ந்து எல்லா தேர்தல்களும் இதே மாதிரி தான் நடந்துட்டு இருக்கு. ஏன்னா இப்போ தான் கள்ளசாராய மரணங்கள் நடந்தது, தலைநகரில் ஏகப்பட்ட கொலைகள் நடந்தது. இது எல்லாமே மக்கள் வந்து கருத்தில் எடுத்துக்காம அவங்க கொடுக்குற அந்த சல்லி பிச்சை காசுக்காக இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுறது யாராலையுமே ஏற்றுக்க முடியலை. ஓகே, இருந்தாலும் வெற்றி பெற்றிருக்காங்க, அவங்களுக்கு வாழ்த்துக்கள். இருந்தாலும் ஒரு சில விஷயங்களை அவங்களுக்கு நம்ம ஞாபகப்படுத்தணும். ஆர்கே நகரில் தேர்தல் நடந்துச்சுங்க. அதில் திமுக வந்து டெபாசிட்டை டெபாசிட்டை பிரதான எதிர்கட்சியாக இருக்கிற திமுக டெபாசிட்டை இழந்தது. அப்போ முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஒரு பதிவை போட்டிருக்காரு. என்ன போட்டிருக்காருன்னா, ஆர்கே நகர் இடைத்தேர்தலில் தோல்வி திமுகவிற்கானது அல்ல, இந்திய தேர்தல் ஆணையத்தின் இமாலய தோல்வி. அப்ப திமுகவுக்கு டெபாசிட் போனப்ப அந்த தோல்வி திமுகவிற்கான தோல்வி அல்ல ராஜ மக்களே, அது வந்து தேர்தல் ஆணையத்துக்கான தோல்வி அப்படின்னு ஸ்டாலின் அவர்கள் அன்னைக்கு சொல்லியிருக்காரு. ஆனா இன்னைக்கு திமுக வெற்றி பெற்றது திமுகவுக்கான வெற்றி அப்படின்னு மார்த்தட்டிட்டும் இருக்காங்க. அடுத்து என்ன சொல்லியிருக்காருன்னா, அடுத்து சொன்னதான் மிக முக்கியமான விஷயம், ஏராளமானதும் ஏராளமானதுமான பணம் கொடுப்பதும் மக்கள் ஜனநாயகத்தை காப்பாற்ற உதவுமா என்பதை அனைவரும் எண்ணி பார்க்க வேண்டும் அப்படின்னு ரொம்ப அப்படியே நேர்மையா இருக்கிறவங்கள மாதிரி, பணமே கொடுக்காதவங்கள மாதிரி, தேர்தலில் பணத்தை இறைக்காதவங்கள மாதிரி அன்னைக்கு ஒரு பதிவை போட்டிருக்காரு டெபாசிட் போனப்ப. இதுதான் தமிழகத்தோட நிலைமை. இங்க வந்து பணம் கொடுக்கறதுல, பணம் செலவு பண்றதுல ரெண்டு திராவிட கட்சிகளையும் நீங்க வந்து பிரிச்சு பார்க்கவே முடியாது. இருந்தாலும் ஒரு ஆறுதல் என்னன்னா, அங்க நின்ன பாமக வேட்பாளருக்கு பணம் காசு எதையுமே வாங்காம மக்கள் கிட்டத்தட்ட ஐம்பதாயிரத்துக்கு மேற்பட்ட மக்கள் வாக்களிச்சிருக்காங்க. இது மிகப்பெரிய ஒரு பாராட்டத்தக்க கூடிய ஒரு விஷயம்தான். என்னன்னா, அதிமுக வந்து ஃபீல்டுல கிடையாது. அதிமுகவோட ஓட்டுக்கள், அதாவது அதிமுகவில் அப்படியே வந்து திமுகவோட கொள்கையோட இருப்பாங்கல்ல, இந்த அதிகாரத்துக்காக, அதிகார பசிக்காக அவங்க எல்லாம் ஒட்டுமொத்தமாக வந்து திமுகவுக்கு ஓட்டு போட்டிருக்காங்க அப்படிங்கிறதான் இந்த தேர்தல் முடிவுகள் நமக்கு சொல்லுது. நன்றி. ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.